நடு காட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நானூறு அறநூறு ஆண்டு பழமையான ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க. அதை தேடி தான் நம்ம வந்திருக்கோம்.
கண்டுபிடிச்சியாடா? எங்க கண்டுபிடிச்சாச்சுங்க ஒரு வழியா.
அந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது.
இதுக்கு தான் சொன்னேன், இது மதிகட்டான் காடுறா, என்னதான் இருந்தாலும் சுத்த விடும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்குள்ளே போகவே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ இதை பற்றி வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனால் அதை பற்றி சரிவர எதுவும் தெரியாமல் தான் போட்டோம். இப்பையும் மறுபடியும் அதை தேடி போகிறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலை வெளியே கொண்டு வந்தால் இங்கே இருக்க எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த கோவிலை தேடி நம்ம போகிறோம். அந்த கோவில்கிட்ட போயிட்டு அந்த கோவில் என்ன கோவில், அந்த கோவிலோட வரலாறு என்ன, இந்த கோவிலுக்கும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோவிலுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். போகலாம். டீ ஃபாரஸ்ட்டு ரிஸ்க் எடுத்து தான் போகணும். போகணும். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில். ராமேஸ்வரத்துலேருந்து ராம்நாடு போகிற ரோட்டில் மெய்யம்புலின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த மெய்யம்புலிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நொச்சிவாடின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போகிற வழியில் நேராக பார்த்தீங்கன்னா கூட ஒரு தேப சபைன்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டின் அவங்களுடைய கோவில் ஒன்று இருக்கும். அந்த சபையிலேருந்து அப்படியே நேராக வந்தீங்க அப்படின்னா, நான் பாதையை கூட இதில் காமிக்கிறேன். ஸோ நேராக வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாரஸ்ட் ஒன்று தெரியும். அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. போகிற இடம் பயங்கரமான இடம் தான். அது மட்டும் இல்லை, இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன்னாடி இயங்கிக்கிட்டு இருந்த பழமையான வழித்தடங்கள் முதற்கொண்டு இருக்குது. அது என்ன, போகிற வழியில் என்ன தான் நடக்குது, எல்லா ரிஸ்கையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். உங்களுக்கு காமிக்கிறேன் போகலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் அந்த நொச்சிவாடி வழி. அதுக்குள்ளே வந்துட்டேன். வந்தோம் அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெருசாக அடர்ந்த காடுகள் இல்லை, சும்மா வெட்ட வழியாக தான் இருக்குது. இங்கிட்ட வந்து கொஞ்சம் ஊர்கள் இருக்குது பின்னால். ஸோ அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து கிராவல் மண் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ரோடு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்னும் டீப்பான காட்டுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே அங்கே வந்து அறுபத்தி நாலு புயலுக்கு முன்னாடி இயங்கிக்கிட்டு இருந்த ரயில் தண்டவாளம் மேம்பாலத்தில் இருக்கும். அந்த பாலம் முதற்கொண்டு அங்கே இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அங்கே போக முடியாது. ஆனால் நம்ம அந்த காட்டுக்குள்ளே வந்து போய் சாமியை தேடி போகிறோம். இந்த காட்டுக்கு இன்னொரு பேரும் வச்சிடலாம் பேசாமல். என்ன தெரியுமா? மதிகெட்டான் சோலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மதிகெட்டான் அப்படின்னாவே என்னென்னா, இந்த காடு வந்து நம்மளை போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்க்காது, நம்மளை வந்து சுற்றி விட்டுரும். சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம கோவில் இந்த இங்கே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதை தேடி போகிறோமோ அதை காட்டி விடாமல் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். மதியம் மயக்கிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படியேப்பட்ட இந்த காடு தான் இது. எனக்கு கிட்டத்தட்ட நான் நாலஞ்சு வாட்டிக்கு மேலே இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். வந்துமே இப்பயுமே பாதை எங்கே இருக்குன்னு தெரியலை. தேடி தான் போகிறோம். போகிற வழியில் என்ன நடந்தாலும் எங்களோட ஓன் ரிஸ்க்கு தான். போகலாம்.
மக்களே, காடு ஆரம்பமாயிருச்சு. இனிமேல் தான் ரொம்ப புதராகும், ஏதோ பேய் காட்டுக்குள்ள நடந்து போகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு அத்துவான காடா ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். நானும் நண்பனும் வந்திருக்கோம். லைட்டாக நெஞ்செல்லாம் கரைக்குது, பயமாக தான் இருக்குது. ஆனாலும் அந்த கோவிலை கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால நான் போவோம். சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தோம்ல, தெரியலையில. இதுக்கு தான் சொன்னேன், இது மதிகட்டான் காடுறா, என்னதான் இருந்தாலும் சுத்த விடும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாரா கோயில
தேடு தேடு தேடு.
எங்கிட்ட தான் இருக்கா பக்கத்தில்? ஆ
ஆ, இங்கே தான் எங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக சுத்த விடும்.
எங்கிட்ட
ஓ பார்ப்போம்.
அடே யாரா இதுக்குள்ள தாண்டா சுற்றி சுற்றி வர.
இந்த இந்த வேப்ப மரம்லாம் நிற்கிது,
காட்டுக்குள்ளேயும் கடமைக்கும் போகிறோம்டா கொத்திக்கிட்டு.
இந்த சைடில் தான் இருக்கும். அந்த ஒரு இல்லையே. அம்மா ரொம்ப டிப்பாக வந்துட்டோமோ, ரொம்ப டிப்பாக வந்துட்டோமோ.
ஆ
இன்னும் போக போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் தோணுது ஏதாச்சும் ஒரு டப்பாவில் தண்ணி கிண்ணி கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம், வேர்த்து ஓடி. இங்கே பாருங்க, தொப்பை இப்பெல்லாம் போட்டு சரியான தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு, அதாவது வேர்வை வர ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் கோயிலை தேடி போகல.
இன்னும் கோயிலுக்கிட்டவே போகலை. இன்னும் கோயிலை தேடி போய் அந்த இடத்த உங்களுக்கு கண்டுபிடிச்சி நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளாவே ஏகப்பட்ட ரிஸ்க் எடுத்து இழப்பெடுத்து ஒரு இடத்துல உட்காந்துருந்துட்டுலாம் வர்றோம். சிரமமாக தான் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் போயிட்டு கூகுள் மேப் அடித்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுக்காம சீக்கிரம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிற மாதிரி ஏதாச்சும் சிம்பிளான வழி இருந்துச்சுன்னா நான் அதை கூகுள் மேப்பில் அடித்து கொடுத்துட்றேன். ஸோ அப்போலேருந்து நீங்கள் வேகமாக வர்றதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணிடுவோம். போம்மா. என் கண்ணு பூ பூத்துருச்சு பார்த்து பார்த்து, கண்கள் பூத்திருக்கும் நீ வருவாயன அப்படிங்கிற மாதிரி. சத்தியமாக இந்த வந்துருச்சு கோவில், அந்த இருக்கு கோவில், அந்த இருக்கு கோவில் அப்படின்னு என் கண்ணு தேடிக்கிட்டு தான் இருக்க தவிர எதை பார்த்தாலும் கோவில் மாதிரியே தெரியுதுங்க. இந்த இருண்டவனுக்கு அரண்டதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்கல்ல, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு இந்த காட்டுக்குள்ளே வந்து எதை பார்த்தாலும் ஏதோ செவர் இருக்குது, ஏதோ கோவில் இருக்குது, ஏதோ செவர் இருக்குது, ஏதோ கோவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு பள்ளம், எதுக்குள்ளே ஒரு பள்ளத்துக்குள்ளே வந்துட்டோம்டா. எங்கே தான்டா இருக்குது கோவில்? ஆனால் இங்கே தான்டா எங்கனே இருக்கு, இங்கே தான் எங்கனே இருக்கு. ஐயய்யே சிக்கிக்கிட்டோம்டா, நடு காட்டுக்குள்ளே சிக்கிக்கிட்டோம் மக்களே.
மக்களே மக்களே எங்களை காப்பாத்துங்க மக்களே.
காப்பாற்றுவாங்க, நல்லா காப்பாற்றுவாங்க. இது தேவையா?
இந்த இருக்கு காடி இந்த மரங்க.
மரங்கள் இருக்கு, இங்கிட்டு தான் இருக்கா?
அப்ப இங்கிட்டு தான் இருக்கு,
கன்ஃபார்மா?
இங்கிட்டு தான் இருக்கணும்,
கன்ஃபார்மா போவோம்.
இதுதான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இருக்குன்னு நினைக்கிறியா? போ பாப்போம்.
ஏன்னா அந்த மரம் ஒரு இதில் இப்படி தாண்டா விழுந்து விழுந்து கிடக்கிற மாதிரி தானே இருக்குது. எனக்கெல்லாம் வேர்த்து ஓடுதுடா அப்பு. அது மாதிரி இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காட்டுக்குள்ளே சிங்கம், புலி, சிறுத்தை, யானை, கரடி இது இல்லைனாலும் பாம்பு இருக்கும். எல்லா காட்டுக்குள்ளேயுமே விஷப்பாம்பு இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இங்கே பாருங்க, எல்லாமே பட்டு போன மரம், பட்டு போன இடம், காடு ரொம்ப டீப்பான காடு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அந்த பச்சை காடு, ரொம்ப நெருங்கின காடு. ஸோ இதனால் வந்து பாம்பு இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது கோவிலை தேடினா மட்டும் போதாது. ஸோ இந்த மாதிரி எங்கே போனாலும் நான் சொல்கிறேன், இதுக்குன்னு இல்லை, நீங்கள் எதை தேடி போகிறீங்களோ அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதாது. நம்மளை மற்ற தேள், பாம்பு, நட்டுவாக்களி இந்த மாதிரியான விஷயங்கள் தாக்காமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அதையும் பார்த்து சேஃபாக போங்க. ஏன்டா மறுபடியும் திரும்பி தானே போகிற?
என்னமோ ஒரு இது மாதிரி தெரியுது, அதான் பார்க்குறேன்.
எது மாதிரி தெரியுது?
கோயில் மாதிரி தெரியுது.
அப்படி தாண்டா எனக்கும் அரணா அரணா தெரியுது. ஆனால் கோவிலை கண்டுபிடிச்ச மாதிரி இல்லையாடா.
இந்த இருக்காரு.
கண்டுபிடிச்சியாடா? எங்கே கண்டுபிடிச்சாச்சுங்க ஒரு வழியா. நம்ம எங்கே சுற்றி அப்படியே வட்டம் அம்மாடி ஆ எனக்கு என்ன கோவிலை பார்த்தோன்னு அடிபடுது. இங்கே விழுந்து எந்திரிச்சு வரேன்யா. ஆமாம் நண்பன், எனக்கு இந்த கோவிலுக்கு ராசி இல்லையோடா. அடித்து தாக்குதே, காலில் அடித்து என் காலு லைட்டாக வீங்கின மாதிரி வலிக்குது. ஆத்தாடி கோயிலுக்கு வந்தாச்சு. அந்த பக்கத்து இறங்கிட்டோம், தேவையில்லாம என்ன எப்படி சுற்றி விட்டுச்சு பாருங்க. இந்த அருக்கு கோவில் வேறு பக்கத்தே வந்துட்டோம். கோவில் அங்கிட்டு இருக்கு, பாறைக்கிட்ட போய்க்கிறேன். அதான்டா எங்கிட்ட சுற்றி விட்டோம்டா. இப்போ நம்ம போகும்போது கரெக்டான வழியை பார்த்துட்டு போய் மேப்பில் ஆட் பண்ணிடுறோம். ஆளுக்கெல்லாம் அடிக்கடி வர்றாங்க இங்கே. எப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? இங்கே பாருங்கள், கோவில் கிணத்துக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து வெள்ளை அடித்து வச்சுருக்காங்க சூப்பராக. இங்கே என்னமோ ஒரு செடி கொண்டு வந்து ஊண்டியிருக்காங்க ஒரு ம் வாளியெல்லாம் போட்டிருக்காங்க. என்ன
ஒரு வேளை இதுக்குள்ள சுரங்கப்பாதை இருக்குமோ?
சுரங்கப்பாதை இருக்குது, சுரங்கப்பாதை இங்கே நல்லாயிருக்கு. ரைட், ஒரு வழியாக சோழர்களோட இடத்த நாங்கள் கண்டுபிடிச்சி வந்துட்டோம். ஸோ ஒரு வழியாக அந்த கோவிலை கண்டுபிடிச்சாச்சு. பின்னால் கிணறு இருக்குது. ஸோ இங்கே போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய கோவிலுங்க. ஏ இப்போ தாண்டா ரீசெண்டாக வந்து இங்கே நன்மை புது பூடா, புதுசாக பூ போட்டிருக்கு. இப்போ தான் வந்து போட்டிருக்கு. அதுவும் நேத்தா நேற்று சாயங்காலம் தான் போட்டிருப்பாங்க.
ம், நம்ம தான் எதுவும் வாங்கிட்டு வரல.
ஆ இதெல்லாம் ரொம்ப பழைய கல், ரொம்ப பழமையான கல் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அது மாதிரி இந்த கோவிலுமே வந்து ரொம்ப பழைய கோவிலுங்க. எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். ஆ இதில் என்ன எனக்கு ஒரு டவுட்டுனா, இதை என்னம்மா வச்சு கும்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியலை. இங்கே பாருங்க, பலிபீடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இவர் என்ன நந்தியா? எனக்கு என்னென்னா இது இப்போ இதை பார்த்தா இப்போ தான் நான் வந்து கூர்ந்து பார்க்குறேன். இத்தனை வருஷமாக வந்திருக்கேன். ஆனால் இதை பாருங்களேன், ஒரு நந்தியோட அமைப்பு மாதிரியே இருக்கு பாரு. நந்தி, இது வந்து நந்தீஸ்வரர். இங்கே பாருங்க, இந்த கால் ஊண்டி எந்திரிச்சிருக்கிறத பார்த்தாவே உங்களுக்கு எப்படி தெரியுது? நந்தி மாதிரி தானே தெரியுது. அந்த கழுத்து அந்த அமைப்பு, பின்னாடி வாள் வாளுலாம் இங்கே பாருங்க. சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து நந்தி தான். இது நந்தி அப்படின்னா இங்கே இருக்கிறவர் வந்து சிவனாக தானே இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து சி கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சிவனாக தான் இருக்கணும். ஆனால் செருப்புலாம் வச்சு வணங்கியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஒருவேளை இவர் வந்து சிவனோட உருவ வழிபாடா அப்படின்னு கூட எனக்கு தெரியலை. இந்த கோவிலை வந்துங்க தவசியார் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வரும்போதும் பதிவு பண்ணியிருப்போம். இந்த கோவிலை வந்து குலதெய்வமாக ஒரு சில பேர் ராமேஸ்வரத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோவில் வந்து தவசியார் கோவில் தான் நாங்கள் கும்பிட்டுட்டு வரோம், இது வந்து எங்கள் குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இது வந்து தவசியார் கோவில்னு சொல்கிறாங்க. அது என்ன மீன் பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் முன்னாடி நந்தி இருக்குது. அதை பார்க்கும்போது தான் எனக்கு என்ன என்னம்மா இதை வந்து கன்வே பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரில. முன்னாடி நந்தி இருக்குன்னா கண்டிப்பாக நந்தி வந்து சிவனோட வாகனம். அப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சிவனோட உருவமாக தான் இருக்கணும் என்ன என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற வேறு யாருக்காச்சும் வேறு யாருக்காச்சும் நந்தி வந்து வாகனமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரியலை, சத்தியமாக சொல்கிறேன். அது குதிரையோ அல்லது யானையோ இல்லை, அது வந்து நந்தி சிற்பம். அது நந்தி அப்படின்னா இவர் யார்? இவருமே வந்து ரொம்ப பழமையான ஆள் தான். ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சமணம் போட்டு உட்காந்துருக்காரு. இல்லை சமணாரா சமணாரா இருந்தார் அப்படின்னா அவருக்கு ஏது வந்து நந்தி சிற்பம், அவருக்கு முன்னாடி ஏது நந்தி? அப்படி சமணாரா இருந்தாருன்னா நந்தி இப்போ உள்ளதா அப்படின்னு பார்த்தோம்னா கூட கிடையாது. ரெண்டு எல்லாமே மொத்தமாக தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ஆய்வாளர்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை இதை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் சொல்லுங்கள். நான் இதுக்காக நான் போகிற கோவில் ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்கன்னா சிலையை தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஐயாட்ட வந்து உத்தரவு கேட்டுக்கிறேன். ஐயா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா உங்களுடைய முழு உருவத்தை பார்த்தா மட்டும்தான் நீங்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு நான் வெளியே கொண்டு வர முடியும். எல்லாரும் ஒரு நம்பிக்கையில் உங்களை வந்து தவசியார் அப்படின்னு வணங்குறாங்க. இருந்தாலும் உங்களுடைய உண்மையான விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப மக்கள் வந்து வணங்குவாங்க, உங்களை வந்து கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அப்படிங்கிறனால நான் வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஆய்வாளர்கள் பார்த்துக்குங்க, என்ன அப்படிங்கிறத பார்த்து எனக்கு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, இப்போ தாங்க யாரோ வந்து விளக்கு போட்டு போயிருக்காங்க. நாங்கள் விளக்கு போடல, இப்போ தான் இப்போ வந்து கும்பிட்டுருக்காங்க. நண்பன் இன்னைக்கு தான் நண்பன் வந்து கும்பிட்டுட்டு போயிருக்காங்க. ஐயா தயவு செய்து மன்னிச்சிருங்க ஐயா, நான் திரும்ப கட்டிடுறேன். இங்கே பாருங்களேன், இவர் உட்கார்ந்துருக்கிறா அமைப்பை பாருங்களேன். சம்மணம் போட்டு யாரோ ஒரு முனிவர் தவம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ரெண்டு கையும் பாருங்களேன் முன்னாடி எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. நல்லா தெரியுதா? கையை ஏதோ தவம் பண்ணுறதுக்கு மாதிரி முன்னாடி வச்சுருக்காங்க. இவர் கழுத்தில் வந்து ஏதோ போட்டிருக்காரு. அவர் பாருங்க, சம்மணம் போடாமல் காலை வந்து ஒரு மாதிரியா மடக்கி உள்ள நாடி பின்னாடி நாடி கால் போகிற மாதிரி, நான் அப்புறமா உட்காந்து காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து வச்சுருக்காருங்க. இவரோட பின் அமைப்பில் எதுவும் இங்கே பாருங்க, கால் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், பின்னால் தெரியுதா? இது வந்து செதஞ்சிருக்கனால தெரியல. நான் இவர் மாதிரி அமர்ந்து காமிக்கிறேன். ஐயா, இவர் மாதிரி அமர்ந்து காமிக்கிறேன். இவர் யார் அப்படிங்கிறத தயவு செய்து தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்கள். அது மாதிரி ஐயாட்ட நம்ம உத்தரவை வாங்கிட்டு தான் அவருடைய முழு உருவத்தை நம்ம எடுத்தோம். எடுத்துட்டு மறுபடியும் பழையபடி இருந்த மாதிரியே கட்டி வச்சுட்டேன். ஸோ வந்ததுக்கு ஐயாவை வணங்கிக்கிடுவோம். செஞ்ச பாவத்தையெல்லாம் மன்னிச்சுக்குங்க. இப்போ பண்ணது வந்து பாவமாகவே இருந்தாலும் எனக்கு தெரியல, உங்களை வெளியே வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இப்படி பண்ணினேன். பாவமோ தப்போ எதாக இருந்தாலும் ஐயா என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிடணும். உங்கள் காலடியில் விழுந்து கேட்டுக்கிறேன், தயவு செய்து மன்னிச்சிருங்க. எந்த தண்டனை கொடுக்குறதா இருந்தாலும் எனக்கு கொடுங்க, என் குடும்பத்துக்கு வேணாம். உங்களை வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு முயற்சினால மட்டும்தான் இப்படி பண்ணிட்டேன் ஐயா. அவரோட அமைப்பு இருக்குல்ல, அவர் எப்படி தெரியுமா உட்காந்துருக்காரு? நான் உட்காந்து காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த இருக்குல்ல, இப்படி வைக்கிறாரு காலை, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துருக்காரு. அப்படியே பின்னாடி வரேன், நம்ம காலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இருக்குல்ல, இப்படி உட்காந்துட்டு இருக்காரு, இப்படி வச்சிருக்காரு கையை. பின்னாடி காமிவேன், பின்னாடி அவரோட கால்களுமே நான் இப்போ உட்காந்துருக்கேன்ல, இந்த மாதிரி வெளியே போயிருந்தாங்க. செதஞ்சிருக்கனால தெரியல, இந்த மாதிரி வெளியே போய் இந்த மாதிரி தான் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் உட்காந்துருக்காரு. ஸோ இப்படி உட்காந்துருக்காரு அப்படின்னா யாருன்னு தெரியல எனக்கு. இன்னுமே இவர் வந்து இவர் தான் அப்படிங்கிறத என்னால் தெளிவாக சொல்ல முடியல. ஏன்னா முன்னாடி நந்தி இருக்கா. ஸோ என்னைய பொறுத்தளவுக்கு இதை சிவன் தான் சொல்லணும். ஏன் நான் இந்த கோவிலையும் இந்த இடத்தையும் வந்து இவ்வளோ விடுத்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இருக்கிற இந்த கோவில் இருக்குல்ல, இந்த கோவிலுக்குமே நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி இருக்கார்ல, இவருக்குமே மிகப்பெரிய கனெக்ட் இருக்குது. என்னென்னா முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய காடுகளில் அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ராமேஸ்வரத்தை சுற்றி ஒரு சில கோவில்கள் வந்திருக்கு. நம்பு கோவில், அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தவசியார் கோவில், அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உச்சனகாளி அம்மன், பத்திரகாளி அம்மன், இப்படி ஒரு சில கோவில்கள் வந்துருக்கு. சாமி வந்து வீதி உலா நாயகன், அவர் வீதி உலாவை சுற்றி வரும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எல்லா கோவிலுக்கும், நம்பு கோயில், இந்த தவசியார் கோவில், அது மாதிரி இந்த உச்சனகாளி சொன்னல, அவங்க இவங்களை எல்லாத்தையுமே சுற்றிட்டு இங்கே உள்ள மக்களையும் இங்கே உள்ள அவங்களுடைய துணை தெய்வங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து சன்னதிக்குள்ளேயே வந்து போவாராம். ஸோ இந்த மாதிரி வீதி ஃபுல்லாக சுற்றும் போது மற்ற இந்த மாதிரியான கோவில்களுக்கு தான் போயிட்டு போவாங்களாம். ஆனால் இப்போ காலப்போக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தனால இங்கெல்லாம் அவங்களால வந்து வழிபாடு பண்ண முடியலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஏகப்பட்ட மாறுதல் இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட மிக பழமையான வரலாறு கொண்டது தான் இந்த கோவில். ஆனால் இப்போதைக்கு தவசியார் கோவில்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன கோவில்னு தெரில. ஐயா யார் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் சொல்லிட்டீங்க அப்படின்னா இது என்ன கோவில்னு நம்ம வெளியே தெளிவாக போய் சொல்லி இதை இன்னும் மீட்டமைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி செய்யலாம். கண்டிப்பாக ஊர் மக்கள் எல்லாமே இதை மீட்டெடுத்து ரோடெல்லாம் போட்டு தர்றதுக்கு எங்கள் ராமேஸ்வரத்து மக்கள் தயாராக தான் இருப்பாங்க. பட் இது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறனால அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். அதையும் பண்ணுவோம். மக்களுக்காகவும் நம்மளுடைய பழமையை மீட்டெடுக்கிறதுக்காகவும் எந்த ஒரு எல்லைக்கு நம்ம போவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அது மாதிரி இதை சுற்றி பரிவார தெய்வங்கள்லாம் இருக்குது. அதுவும் பழமையான கல்களில் தான் இருக்குது. அதையும் நான் காமிக்கிறேன். வாங்க, இங்கே பாருங்கள். ஸோ ஐயாவுக்கு இடதுபுறமாக இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் விநாயகராக இருக்கலாம், யாராக இருப்பாங்கன்னு தெரியலை. இல்லை ஒரு மன்னராக கூட இருக்கலாம். ஏன் இவர் மன்னராக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், ஒரு பெண் வந்து இருக்காங்க. பெண் வந்து கும்பிட்ட நிலைமையில் இருக்காங்க. இதுவும் புடைப்பு சிற்பமாக இருக்குது. இதே மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த ரெண்டு பேரோட ஒரு விஷயந்தான் வடகாட்டில் ஒரு கோவில் இருக்குது. வடகாட்டிலையும் நான் அந்த வீடியோவை இந்த இதோட டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை லிங்காக நான் தர்றேன், கார்டுலேயே கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஆணும் பெண்ணும் பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம் வந்து இருக்கும். இவங்களை யாராக கும்பிடுறாங்க, இல்லை இவங்க அரசி அரசரா, இந்த கோவில் கட்டுறதுக்கு எதுவும் கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியலை. கொண்டையெல்லாம் பாருங்களேன், இந்த சோழமாதேவியெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கொண்டையாக இருக்குது. கொண்டையா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. பெண் வணங்குன நிலைமையில தான் இருக்காங்க. பக்கத்தில் ஆணோட சிலை அழிஞ்சு போச்சு. அதை தாண்டி போவோம். இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் யாருன்னுமே தெரியலை. தெரியாத அளவுக்கு சுத்தமாக சேதமாயிருச்சு. என்ன ஏதுன்னு தெரியலை. இங்கே பாருங்க, வேப்ப மரம்லாம் வச்சு சாமியை கும்பிட்றாங்க. இங்கேயுமே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒருத்தர் உட்காந்துட்ருக்காரு. இவங்க இவங்க எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த குத்தை வச்சு சமணம் போட்டு உட்காருவோம்ல, தெரியுதா உங்களுக்கு? முட்டியை கட்டிக்கிட்டு உட்காருவோம்ல, அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு அமைப்பு தெரியும்னு நினைக்கிறேன். சம்மணம் போட்டு கட்டி, ஏ நன்மை, இந்த இவர் இருக்கார்ல ஐயப்பர், அவர் மாதிரியே இருக்கார். காலை கட்டி வச்சுருக்காங்கங்க. இங்கே வருங்கங்க, ஐயப்பர் மாதிரி இருக்குங்க. இந்தா தெரியுதா? ஏ இங்கே வர்றா நண்பன், ஐயப்பர் தான்டா, ஐயப்பன் தான். இதுவும் பாருங்கள், ரொம்ப பழமையான ஐயப்பன். ஊருக்குள்ளேயே ரொம்ப பழமையான ஐயப்பன் கோவில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதை வந்து என்னம்மா நினச்சி அவங்க வணங்குறாங்கன்னு தெரியல. ஊருக்குள்ளேயே ரொம்ப பழமையான ஐயப்பன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷம் பழமையான ஐயப்பன். ஐயப்ப பக்தர்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கு போவீங்க, இங்கே வந்து நீங்கள் மாலை போடலாம். நீங்கள் இங்கே வந்து மாலை போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கோவிலோட பழமை பாதுகாக்கப்படும். இந்த கோவில் இன்னும் பத்து பதினஞ்சு பேருக்கு தெரிய வரும். இப்படி இந்த கோவில் வந்து மறுசீரமைக்கப்படும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த கல் வந்து ஒரு நானூறு ஐநூறு ஆண்டு பழமையானதாக இருக்கணும். இல்லை சேதுபதி காலத்தில் சேதுபதி மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்க காலத்தில் கட்டினதாக இருக்கணும். இது ஒரு ஐயப்பன் கோவில் மக்களே. தயவு செய்து சொல்கிறேன், உங்கள்கிட்ட கேட்டு வேண்டி கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ரொம்ப பழமையான ஐயப்பன்.
தயவு செய்து கைவிட்டுறாதீங்க. இங்கேருந்து நீங்கள் கேரளாவுக்கு, கேரளாவில் தானே இருக்கார், கேரளாவுக்கு ஓடுறீங்க. ஸோ இங்கேயும் ஒரு ஐயப்பன் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இருக்கார். இத்தனை நாள் தெரியாமல் இருந்துச்சுன்னா தயவு செய்து தெரிஞ்சுக்கிறீங்க ஐயப்ப பக்தர்களே. இங்கே ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குது, ஐயப்பன் இருக்கார். வாங்க, தயவு செய்து வாங்க ஐயப்பா. ஆனால் முன்னெல்லாம் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம எடுக்கலை, இவ்வளோ டீட்டெயிலாக நான் பார்க்கல. ரைட், அதை தாண்டி இங்கிட்டு வாங்களேன். இங்கே பாருங்க, கருப்பன்
என்ன டம்மு டும்முன்னு கேட்குது சத்தம்.
டம்மு டம்முன்னு கேட்குதா? என்னடா நீ அதுக்கு மேலே பயப்படுத்துற?
பாரு இது என்ன ஏன்டா
டம்மு டம்முன்னு கேட்குது. ஏன்னா வாய் நெஞ்செல்லாம் பிடிக்குதடா ஐயா. இங்கே வந்து அதே மாதிரி பழைய கல் தான். கருப்பன் இருக்கார், காவக்காரன் இருக்கான். எப்படி வர கருப்பன் சொல்கிறேன்னா இங்கே பாருங்களேன், அருவா வச்சுருக்காரு, கொண்டை போட்டிருக்காரு. ஸோ கருப்பன் வந்து இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒட்டுமொத்த முக்கிய தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து, ஒட்டுமொத்த முக்கிய தெய்வங்கள்லாம் சேர்ந்து இந்த இடத்துல வந்து இருக்காங்க. இந்த கோவிலை மறுசீரமைக்கிறதும் மாற்றி அமைச்சு இந்த கோவிலை வெளியே கொண்டு வரதும், உள்ளே இருக்காரே மூலவர், அவர் கையிலையும் நம்ம ராமேஸ்வரத்து மக்கள் கையிலையும், இந்த கோவிலை குலதெய்வமாக வணங்குறீங்க பார்த்தீங்களா, உங்களோட கையிலேருந்து தான் இருக்குது. என்னோடய நம்பர் இதில் தர்றேன். நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்கிட்ட கெஞ்சி கூத்தாடினாலும் நான் இந்த வீடியோ மூலியமாகவும் கேட்டுக்கிறேன். நேரடியாக சந்திச்சும் எங்களுக்கு இந்த கோவிலை வணங்கிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க, முடிஞ்சால் ஒரு பாதை அமைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு நான் கேட்டு பார்க்குறேன். ஸோ நீங்களும் கேட்டு பார்த்துருப்பீங்க, அது என்ன ரிசல்ட் ஆகுதுன்னு தெரியலை. நானும் கேட்டு பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை மீட்டெடுப்போம். அது போக பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத இத்தனை எத்தனையோ வாட்டி வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான சிலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்னோடய ஞானக்கண்ணுக்கு தெரியலை. இப்போது ஏன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கோவிலை பற்றியும் சிற்பங்களை பற்றியும் படிக்க ஆரம்பித்து படிக்க ஆரம்பித்து இதெல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிய ஆரம்பித்து நான் வந்து இந்த கோவிலை வந்து சொல்லியிருக்கேன். மீட்டெடுக்க உதவி பண்ணுங்கள் மக்களே. மக்களை, இதையும் தாண்டி எங்களுக்குள்ள ஒரு இதை தாண்டின ஒரு உணர்வு என்ன தெரியுமா? இந்த இடத்துக்கு வந்தால் உண்மையிலுமே மன நிம்மதி அவ்வளோ கிடைக்குது. இந்த நண்பன் கூட சொல்கிறான், ஒரு வாட்டர் கேனில் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வந்தால் சத்தியமாக சொல்கிறேன் சாயங்காலம் வரலும் இருந்துட்டு போயிருப்போம்டா நம்ம அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஈர்ப்பை நம்மளுக்கு வந்து கொடுத்துட்றாருங்க இங்கே வந்தால். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இவர் சிவனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சுற்றி முக்கியமான தெய்வங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன். என்னவோ அந்த ஆண்டவனுக்கு வெளிச்சம், பார்க்கலாம். போடுறது என்ன சொல்கிறேன் மக்களே, இவன் இது செல்ல இது அதென்ன வீடியோ எடுக்கட்டும் அப்படியே ஓடிட்டான்.
ஓடிடுவோம்.
என்னென்னா எனக்கு அது தெரியலை, சத்தியமாக சொல்கிறேன், வீடியோக்காக சொல்லலை நண்பன், உண்மைதானே நண்பன்? நான் ஆ சத்தியம் பண்ணி சாமி மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறான் அவன். உள்ளே போய் நான் போய் ஐயாட்ட இத்தனைக்கு உத்தரவு வாங்கிட்டு போய் தான் அந்த இதை சி அவர் கட்டியிருந்த இதை விளக்குறேன். அப்படி விளக்கும் போது இவனுக்கு ஊ ஊன்னு சவுண்டு கேட்டிருக்கு, மரங்கள் இடிஞ்சு விழுகிற மாதிரி சவுண்டு கேட்குது. வீடியோவில் கூட வரும்னு நினைக்கிறேன். எங்கனே ஒரு இடத்துல டே உனக்கு சத்தம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட மாதிரி வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, அங்கிட்டு கத்துற சவுண்டு இந்த மாதிரியான சவுண்டுலாம் கே கேட்குது. அதான் நான் அவன்கிட்ட கேட்டேன், ஒருவேளை நம்ம அந்த துணியை விலக்கி பார்த்துருக்கக்கூடாதோட அப்படின்னு சொல்லிட்டு. நான் மறுபடியும் கேட்டுக்கிறேன், ஐயா நான் பண்ணது தப்பாக இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிருங்க. உங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் செஞ்சுட்டேன். எந்த தப்பாக இருந்தாலும் தயவு செய்து மன்னிச்சிருங்க. நண்பன், இது வந்து தப்புன்னு சொல்கிறியா நண்பன்?
ஆ தெரியல எனக்கு.
தப்புன்னு சொல்கிறியோ? உனக்கு தெரியலையா? ஏண்டா ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வரணும் தான்டா நம்ம இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, தப்பா தான் தெரியல.
ஆனால் சவுண்டு கேட்குது.
அந்த ஒரு டயத்தில் மட்டும்தான் அந்த சத்தங்கள் கேட்க தெரியுதா?
எனக்கு கேட்கலையாடா, உனக்கு கேட்ட சவுண்டு.
ஆ நெசமாடா.
ஆ
நான் தான் அங்கிட்டு போய் பார்த்தேன், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு வர.
ஆ எதுவும் தண்டனை கிண்டனை தண்டனை கிண்டனை கொடுத்துட போகிறாரு, மன்னிச்சுக்குங்க ஐயா. இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட கோவில்கள் இருக்கும், ஏகப்பட்ட தெரியாத விஷயங்கள் இருக்கும். எல்லாத்தையும் மக்களாகிய உங்கள்கிட்ட வந்து சேர்ப்பேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு பொக்கிஷத்தை தேடி போகலாம். பை.